வணக்கம்ங்க, நான் veeraiyan real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா சூலூர் டு உடுமலை ரோட்டில் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உடுமலைக்கு நியரஸ்ட்டாக வருங்க. உடுமலை டு senjerimalai மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு மீட்டர்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. ரெண்டு ஏக்கர் தொண்ணூறு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸ்லேயே லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாகவே லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சைடு தார் ரோடு, ஒரு சைடு மண் ரோடுங்க. கார்னரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. veeraiyan real estate நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. உடுமலைக்கு நியரஸ்ட்டாக நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் வச்சுருக்குறாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் தொண்ணூறு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்றரை ஏக்கரும் கூட பிரித்து வாங்கிக்கலாங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. திருமூர்த்தி அணை பாசனத்தில் பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் பயிர் பண்ணியிருக்கிறாங்க. மக்காச்சோளம் பார்த்தீங்கன்னா நூறு நாள் அறுவடை பண்ணிடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பயிர் பண்ணி எண்பது நாள் ஆச்சுங்க. இன்னும் இருபது நாளில் அறுவடை பண்ணிடலாங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ ஃப்ரீபியோ இல்லைங்க. திருமூர்த்தி அணை பாசனம் மட்டும் இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு மேட்ச் ஆகுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குங்க. வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா போர்வெல் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது அடி இரநூறு அடி போட்டாவே தண்ணி வந்துடுங்க. அந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா மண் வளம் நல்லா இருக்குங்க. அனைத்து வகையான விவசாய பயிர்களும் வைக்கிறதுக்கு இந்த மண் மேட்ச் ஆகுங்க. மண் பார்த்தீங்கன்னா ரெட் கலரும் வராது, பிளாக்கும் வராதுங்க, ப்ரௌன் கலரில் வருங்க. நல்ல ஒரு தெளிவான ப்ராப்பர்ட்டி உடுமலைக்கு நியரஸ்ட்டாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரெண்டு ஏக்கர் தொண்ணூறு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்றரை ஏக்கரும் கூட பிரித்து வாங்கிக்கலாங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் மேட்ச் ஆகுங்க. ஆப்போசிட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்காரர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி வச்சுருக்காங்க. நல்ல ஒரு பசுமையான ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க.
இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டி உடுமலைக்கு நியரஸ்ட்டாக வருங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. ரெண்டு ஏக்கர் தொண்ணூறு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை ஐம்பத்தி எட்டு லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது தொண்ணூத்தொம்போது nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.